Welcome to VOT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல 1945ஆம் வருஷம் உலகமே ஜெர்மனியோட வீழ்ச்சியை கொண்டாடிட்டு இருந்தப்போ ஒரு 4 பேர் மட்டும் ஜெர்மனியோட காடுகள் வழியா ஒரு பெட்டி ஒன்ன கொண்டு வராங்க. நைட்டு இருட்டிட்டுனா அவங்க வந்துட்டு இருந்த இடத்திலே நிப்பாட்டி மண்ணுல குழி தோண்டி பெட்டியை புதைச்சிடுறாங்க. காலையில விடிஞ்ச உடனே புதைச்ச பெட்டியை தோண்டி எடுத்து மறுபடியும் கொண்டு போறாங்க. என்ன ஆனாலும் சரி, இருட்டினதுக்கு அப்புறம் பெட்டியை வெட்ட வெளியில வைக்கிறதில்ல, மண்ணுக்குள்ள கண்டிப்பா புதைச்சிடுறாங்க. இவங்க யாரு, அந்த பெட்டிக்குள்ள அப்படி என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் தான் என்ன அப்படிங்கிற ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ண படம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு பரியல். படத்தோட முதல் சீன்ல ஒரு வயசான பாட்டிமா உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல அவங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வளர்க்குற குட்டி நாய் பிஸ் அடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வெளியே போகுது. உச்சா போயிட்டு உள்ள வர முடியாம அதை கத்திக்கிட்டு இருக்க இவங்க போய் கதவை திறந்து அதை கையில தூக்கிட்டு வராங்க. அப்ப வீட்டு சாவியை கதவுலயே மறந்துடுறாங்க. இவங்க திரும்பி நடந்து வர கதவுக்கு வெளியே எவனோ நிக்கிற மாதிரி தெரியுது. இவங்க உள்ள வந்து மாடிப்படி ஏறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நைஸ் போல கதவை திறந்து ஓனாய் முகமூடி போட்ட ஒருத்தன் வீட்டுக்குள்ள பூந்துடுறான். அவனும் கைப்பிள்ளை மாதிரி ஒவ்வொரு ரூமா மெல்ல தாண்டி வந்துகிட்டு இருக்க திடீர்னு நம்ம கிளவி கையில ஒரு கரண்ட் மிஷினை கொண்டு வந்து அவன் கழுத்துல வச்சு அடிச்சிருது. ஓனாய் மட்டையன் சாக்கடிச்சு கீழே விழுந்துடுறான். கண் முழிச்சு பார்த்தா அவன் கையில விலங்க மாட்டி ஒரு கம்பியில கட்டி வச்சிருக்காங்க நம்ம பாட்டி. ஒழுங்கு மரியாதையை அவுத்து விடுன்னு அவன் பாட்டியை மிரட்ட அவங்களோ அவன் கையில குத்தி இருக்கிற பச்சையை பார்த்து இவன் ஹிட்லர் சப்போர்ட்டர்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஹிட்லர் இறந்த 60-70 வருஷங்களுக்கு அப்புறம் இப்படி கிறுக்க மாதிரி பச்சையை குத்திட்டு சுத்திட்டு இருக்கியா அப்படின்னு சொன்ன பாட்டி உன்னை போலீஸ்ட போட்டு கொடுத்துட வேண்டியதான் சொல்லிட்டு போன் எடுத்து ரிங் பண்றாங்க. அப்போ அந்த மட்டையன் உடனே பாட்டியை பார்த்து உன்னுடைய பேரு ஆனா, நீ என்ன பண்ணன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் பாட்டி லைட்டா தடுமாறுறாங்க. உடனே மறுபடியும் மொட்டையன் நீ பெர்லின்ல என்ன கண்டுபிடிச்சேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல அரண்டு போன பாட்டி போனை வச்சிடுறாங்க. அதை பார்த்த உடனே மொட்டையன் பிரெஸ்லோல அந்த கிழவன் சொன்னது உண்மைதான். இரண்டாம் உலக போர் முடிஞ்சப்போ கிராமத்து பங்கர்ல ஒரு மர்மமான பெட்டி ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான பெட்டிங்கிறனால அங்கிருந்து ரஷ்யால உள்ள மாஸ்கோ வரைக்கும் சீக்கிரட்டா அதை கொண்டு வர சொல்லி ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அந்த பெட்டியை கொண்டு போற மிஷன்ல ஈடுபட்ட எல்லாருமே இறந்துட்டாங்க, ஒரு பொண்ணை தவிர. அந்த பொண்ணு தான் நீ அப்படின்னு மொட்டையன் பாட்டியை பார்த்து சொல்ல அங்க என்ன நடந்துச்சுங்கிற உண்மை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்ததா அந்த மொட்டையன் சொல்லவும் அவன் பக்கத்துல வந்து உட்காந்த பாட்டி ஒரு சின்ன குப்பி எடுத்து காமிக்காங்க. இதைத்தான் நான் அங்க கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அதை திறந்து போன ஒரு ஊது ஊதுறாங்க. இவன் மூக்குக்குள்ள ஏதோ ஒரு பவுடர் போயிருது. அது என்ன பொடின்னு தெரியல. அதை இவன் நுகர்ந்த உடனே அப்படியே சயனத்துல போயிடுறான். அந்த பாட்டிமா சொல்றதை கேட்க மட்டும்தான் முடியுது, இவனால எந்த ரியாக்ஷனும் பண்ண முடியல. அப்படியே அவன் எங்க படுத்து கிடக்க பாட்டிமா 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கதையை சொல்றாங்க. இரண்டாம் உலக போரோட முடிவுல ரஷ்ய படைகள் பெர்லினை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. அப்ப நம்ம பாட்டிமா ரஷ்யன் ஆர்மியில ஒரு டிரான்ஸ்லேட்டரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. போர் முடிவுக்கு வந்துகிட்டு இருக்க இவங்க ஒரு பெட்டியை கண்டுபிடிக்காங்க. உடனே அதை யாருக்கும் தெரியாம ரகசியமா ரஷ்யால உள்ள மாஸ்கோவுக்கு கொண்டு வர சொல்லி இவங்களுக்கு ஹை கிளாஸ் ஆர்டர் வந்திருக்கு. இவங்க கூட இன்னொரு 2 ஆர்மி ஆளுகளும் வந்திருக்காங்க. அங்க இருந்து பிளைட்ல இந்த பெட்டி எட்டு போனா எதிரி பிளைட் நினைச்சு அவங்க ஆளுகளே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இது ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊர்ல இருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இன்னொரு இடத்துக்கு இவங்க இந்த பெட்டியை கைத்தாங்களாவே நடந்து கொண்டு போலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அங்க போய் இன்னொரு டீம் கூட சேர்ந்து ட்ரெயின் பிடிச்சு மாஸ்கோ போயிடலான்னு பிளான். ஆனா அந்த பெட்டியை தூக்கிட்டு அவ்வளவு தூரம் நடந்து போக ஒரு நாளுக்கு மேலேயே ஆகும். அதை எப்படி பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்க கூட அந்த ஆர்மியாலோ இந்த பெட்டிக்குள்ள இருக்கிறது ஒரு டைம் பாம் மாதிரி, நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா நம்ம எல்லா கதையும் முடிச்சு விட்டு போயிடும், அதனால நேரம் ஆனாலும் பரவாயில்ல நம்ம இதை ரகசியமா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை வண்டியில ஏத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெட்டியை ரகசியமா கொண்டு வர சொல்லி இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது ஸ்டாலின் அவர்களே, நம்ம தலை கிடையாது. ரஷ்யால அப்ப பிரதம மந்திரியா இருந்த ஜோசப் ஸ்டாலின். அதனால அந்த பெட்டியை இவங்க வண்டியில ஏத்திட்டு முத அந்த ஊரை விட்டு வெளியே கிளம்புறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாம ஒரு நாள் வேற அவங்க டீம்ல சேர்த்திருக்காங்க. அவங்களும் துப்பாக்கி ஏந்திக்கிட்டு அந்த வண்டி பின்னாடியே நடந்து வராங்க. அவங்க ஒரு நாள்ல போய் சேர்ந்துடலாம்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ஏற்கனவே 2 நாள் ஆயிருது. ஒவ்வொரு நாள் நைட் ஆகுறப்பவும் எந்த இடத்துல வண்டி வந்துட்டு இருந்ததோ அங்கேயே நிப்பாட்டி பக்கத்திலே மண்ணுக்குள்ள ஒரு பெரிய குழியை தோண்டி அந்த பெட்டியை புதைச்சு வச்சிடறாங்க. அப்படியே ஒவ்வொரு நாள் நைட்டாவும் புதைச்சிட்டு விடியவும் அதை தோண்டி எடுத்து அவங்க பயணத்தை ஆரம்பிக்க அப்படியே 4-5 நாட்கள் போயிருது. ஒரு நாள் நைட்டு நம்ம ஹீரோயினுக்கு தூக்கமே வரல. அதே நேரத்துல அங்க இருந்த இன்னொரு சோல்ஜரும் தூக்கம் இல்லாம உட்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் முழிச்சதை பார்த்து அவரு அவங்ககிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்காரு. அந்த பெட்டிக்குள்ள அப்படி என்ன இருக்கு, எதுக்கு தினம் ராத்திரி நம்ம அதை புதைச்சு வைக்கும் அப்படின்னு கேட்காங்க. ஆனா அதுக்கு பதில் சொல்லாத நம்ம ஹீரோயினும் உங்களுக்கு எதுக்கு தோர்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்காங்க. இந்த வீரருக்கு அவருடைய டீம் ஆட்கள் தோர்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் சில வருஷங்களுக்கு முன்னாடி இவங்க மிலிட்டரி கேம்ப் போட்டிருந்த இடத்துல திடீர்னு எதிரி உள்ள புந்துற அவசரத்துல கையில கிடைச்ச சுத்தியில வச்சே வந்தவன்லாம் அடிச்சு கொண்டிருக்காரு. அதனால சுத்தியல் கடவுள் தோரு அப்படின்னு இவருக்கு செல்லமா பேர் கொடுத்திருக்காங்க. அந்த கதைகளை பேசிட்டு நம்ம ஹீரோயினை எப்படியோ படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில விடியவும் குழியை தோண்டி பெட்டி எடுத்து வண்டியில போட்டு அவங்க பயணத்தை தொடர்றாங்க. ஜெர்மனி நாட்டோட பார்டர் தாண்டி போலாந்து நாட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அப்படியே இவங்க போயிட்டு இருக்கப்போ அன்னைக்கு சாயங்காலம் பயங்கரமா மழை பெய்யுது. அப்போ வண்டி போயிட்டு இருந்த ஒரு இடத்துல சவதிக்குள்ள டயர் மாட்டி வண்டி நவள முடியாம நின்றுது. உடனே உள்ள இருந்தவங்க எல்லாம் வெளியிறங்கி வண்டியை தள்ளுறாங்க. அப்பதான் கவனிக்காங்க அந்த ரோட்டுக்கு பக்கத்துல ஏகப்பட்ட ஆர்மி சோல்ஜர்கள் இறந்து கிடக்காங்க. அதை பார்த்து அரண்டு போன இவங்க வண்டியை வேகமா தள்ளிட்டு அந்த இடத்தை விட்டு காலி பண்ணி வேற இடத்துக்கு வந்துடுறாங்க. மத்தியான நேரம் ஆயிருது. சாயங்காலக்குள்ள அந்த ஊருக்கு போய் சேர்ந்துட்டுனா கடைசி ட்ரெயினையாவது பிடிச்சு போயிடலாம் அப்படின்னு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டீமோட துணை கேப்டன் ஒருத்தன் வந்து நம்ம இப்போதைக்கு இங்க கேம்ப் போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்னு சொல்றான். அந்த டீம் கேப்டனோ வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நம்ம போயிட்டேன்னா இந்த ஊரை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சட்டுன்னு இங்கிருந்த புல்லட் வந்து அவர் நெத்தி போட்ட பிளந்துருது. உடனே மக்கள்லாம் கவர் எடுத்து அவங்க துப்பாக்கியில் எடுத்து தாக்குதலுக்கு ரெடி ஆகுறாங்க. வந்த குண்டை பார்த்தா சிங்கிள் ஸ்னைப்பர் எங்கேயோ ஒளிஞ்சிருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம டீம்ல இருந்த ஒருத்தன் சாதுரியமா மறைஞ்சு மறைஞ்சு சுத்தி போய் அந்த ஸ்னைப்பரை அடிச்சு கொண்டு வந்துதான். இவன் ஜெர்மன் நாட்டுக்காரனா அப்படின்னு ஒரு வீரன் சொல்றான். அவன் துப்பாக்கி எடுத்து பார்க்காங்க. அதுல உள்ள சிம்பிளை பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் இது ஒரு வேர் உல்ஃப் அப்படிங்க. அதாவது ஜெர்மன் நாட்டு ராணுவத்துடைய ஒரு ஸ்பெஷல் குரூப் அவங்க. அதை சேர்ந்த ஒருத்தன் இங்கேயும் சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு இவங்களுக்கு சந்தேகமா இருக்கு. நம்ம உடனே இடத்த காலி பண்ணிட்டு போகணும்னு ஹீரோயின் சொல்றா. ஆனா அந்த துணை கேப்டனோ இல்ல, நம்ம இறந்து போன கேப்டனை இங்க புதைச்சி அவருக்கு இறுதி மரியாதை சொல்லிட்டு தான் போகணுங்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொன்னா அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கான். ஒரு ஜெர்மன் நாட்டுக்காரன் துப்பாக்கியால சுடுபட்டு செத்துருக்காரு, அவரை புதைச்சி அதுக்குண்டான மரியாதையை செலுத்திட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணை கேப்டன் அந்த டீமுக்கு சார்ஜ் எடுக்கிறான். எப்படியும் புதைக்கணும்னு குழியை தோண்டுனா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால அந்த பெட்டியை புதைக்க சொல்லி நம்ம தோருக்கு உத்தரவு கொடுக்கான். பிறகு டீம் ரெண்டா பிரிஞ்சு ஒரு குழி பெட்டிக்கும் இன்னொரு குழி நம்ம கேப்டனுக்கும் தோன்றாங்க. நம்ம கேப்டனை அங்கேயே சமாதியாக்கிடுறாங்க. நேரம் ஆயிட்டு அப்படிங்கறனால அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் கிளம்பலான்னு முடிவு பண்றாங்க. அப்ப சாயங்காலம் போல துணை கேப்டனு ஒரு 3 பேரை கூப்பிட்டு துப்பாக்கியோட கிளம்புறான். எங்க போற அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டா பக்கத்துல உள்ள கிராமத்துல போய் ஏதாவது உணவு இருக்கான்னு பாட்டு வரேங்க. நம்ம ஹீரோயினோ போகக்கூடாது, இந்த பெட்டியை பாதுகாக்கிறது தான் முக்கியமான வேலைன்னு சொல்றா. ஆனா அதை கேட்டு கடுப்பான துணை கேப்டனோ பெட்டியை பாத்துக்கிறதுக்கு நம்ம ஹீரோயினோ கூட இருக்கிற 3 உதவாக்கிற பயலுகளும் போதும், நாங்க போய் பக்கத்து ஊர்ல ஒரு 8 பாட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். ஆனா அவன் உண்மையில எதுக்காக போறாங்கிறது நம்ம ஹீரோயினுக்கு தெரியும். போர் காலத்துல இந்த மாதிரி அனாதையா கிடக்கிற கிராமத்துக்கு போய் அங்க உள்ள பெண்கள்கிட்ட தப்பா நடந்து அவங்கள துன்புறுத்துறதை ஏகப்பட்ட சோல்ஜர்கள் வழக்கமா வச்சிருந்தாங்க. அதை எதிர்பார்த்து தான் இந்த துணை கேப்டன் பையன் 3 பேரை கூப்பிட்டு பரதேசம் போறான். அவன் போய் 5-10 நிமிஷம் கழிச்சும் நம்ம ஹீரோயினால அமைதியா தரையில உட்கார முடியல. அவன் என்ன பிரச்சனை இழுத்துட்டு வர போறான்னு தெரியல, நம்ம ஒரு சீக்கிரட் மிஷன்ல இருக்கிறப்ப இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க அதை பார்த்த தோரோ வேணா நான் போய் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் எந்திக்கான். ஆனா ஹீரோயினோ வேண்டாம், நீ இந்த பெட்டியை பாதுகாத்துக்கோ, நான் போய் அந்த பையல கூட்டு வரேன்னு கையில துப்பாக்கி லோடு பண்ணிட்டு கிளம்புறான். ஆனா 3 ஆட்களை கூப்பிட்டுட்டு முன்னாடியே கிளம்பி போன அந்த துணை கேப்டன் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துக்குள்ள வந்துடுறான். அங்க இருக்கிறதே 4 வீடு தான். அங்க உள்ள ஒரு ஹோட்டல்ல போய் கதவை தட்டவும் கதவை ஒரு பொண்ணு திறக்கல. ஹோட்டல் மூடியாச்சுன்னு அந்த பொண்ணு சொல்லியும் அதை கேட்காம இவன் ஆட்களோட உள்ள பூந்துடுறான். பிறகு அங்க உட்காந்து அங்க இருக்கிற சரக்கெல்லாம் எடுத்து 4 பேரும் தண்ணி அடிக்காங்க. அது மட்டும் இல்லாம இவளை கறி சமைச்சுதா சுக்கா சமைச்சுதான்னு சொல்லிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாத அந்த ஹோட்டல் பொண்ணு அவளோட சமையலறைக்குள்ள வாரா. அப்ப அங்க இருக்கிற ஜன்னல் வழியா எவனோ ஒருத்தன் வெளியே நின்று பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதை பார்த்து இவன் மிரண்டு போய் நிக்க அப்ப கரெக்டா துணை கேப்டன் பின்னாடி வந்துடுறான். அதே நேரம் இங்க அந்த பெட்டியை புதைச்சு வச்சிருக்கிற இடத்துல தோல் கூட இன்னொரு 2 பேரும் உட்கார்ந்துருக்க அதுல ஒருத்தன் அந்த துப்பாக்கியில உள்ள சிம்பிளை பார்த்து வேர் உல்ஃப்னு சொன்னீங்களே அப்படின்னா என்னன்னு கேட்கான். இவன் ஆர்மிக்கு புதுசு போல இருக்க. முன்னொரு காலத்துல ஹிட்லரே எங்க இருந்தப்போ அவன் கூட சேர்ந்துட்டு கம்பு கத்தியெல்லாம் தூக்கிட்டு காட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்த குரூப் இவங்க. என்ன ஆனாலும் சரி சாவர வரைக்கும் அவங்க சண்டையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட கொடூரமான குரூப்புங்கிறனால தான் வேர் உல்ஃப்னு பேர் வச்சிருந்திருக்காங்க. இந்த கதைகளை இவன் இங்க சொல்லிட்டு இருக்க அந்த பக்கம் அந்த ஹோட்டலை தேடி எப்படியோ நம்ம ஹீரோயின் போயிடுறா. அப்ப அங்க ஒரு பொண்ணு கதற சத்தம் கேக்கு. சத்தம் வந்த இடத்த நோக்கி போய் பார்த்தா அங்க இருக்கிற மாட்டுக்கொட்டையில வச்சு துணை கேப்டனு அந்த ஹோட்டல் பொண்ணு கபலீகரம் பண்ண பார்க்கான். நம்ம ஹீரோயின் உள்ள வந்த உடனே துப்பாக்கி நீட்டி அந்த பொண்ணு அங்கிருந்து காப்பாத்தி அனுப்பி விட்டுருதான். சட்டுன்னு கோவப்பட்டவன் நம்ம ஹீரோயினை ஒற்றை அடியில பறக்க விட்டுருதான். பிறகு அவனுக்கு இருந்த வெறியில நம்ம ஹீரோயின் அவன் தப்பா நடந்துக்க பார்க்க நம்ம ஹீரோயின் தலையை வச்சு அவன் மூக்குல ஒரு அடி மூக்க பிடிச்சிட்டு அப்படியே அவன் நிமிந்து உட்காந்துற. அப்ப திடீர்னு இருட்டுக்குள்ள இருந்து ஒருத்தன் துப்பாக்கியோட வெளியே வரான். சட்டுன்னு பிஸ்டல் எடுத்து நீட்ட நம்ம ஹீரோயின் அவனை துப்பாக்கி கீழே போட சொல்றா. நீ ஜெர்மன் நாட்டுக்காரனான்னு கேட்டா கிடையாது, அவன் போலந்து நாட்டுக்காரன். பிற எதுக்கு இங்க துப்பாக்கியோட வந்திருக்கான்னு கேட்டனா இவன் பக்கத்து வீட்டுக்காரன் போல இருக்க பொண்ணு கதற சத்தம் கேட்டு கையில துப்பாக்கியோட ஓடி வந்திருக்கான். இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அந்த பில்டிங் வெளியே டப்பு டப்புன்னு 2 துப்பாக்கி குண்டு சத்தம் கேட்க என்ன இலவன் தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே ஓடி போய் பார்க்காங்க. அந்த ஹோட்டலுக்குள்ள ஒரே புகையா இருக்கு. ஹோட்டலுக்குள்ள பூந்து பார்த்தா நம்ம துணை கேப்டன் கூட வந்த 3 பேர்ல 2 பேர் செத்து கிடக்காங்க. ஒருத்தன் மயக்க நிலைமையில கிடக்கான். அவனை போய் எழுப்பவும் சட்டுன்னு துணை கேப்டன் மேலேயே துப்பாக்கி நீட்டிடுறான். இல்ல மாப்பிள்ள நான் தான் பொறுமையாரு அப்படின்னு சொல்லி அவனை சாந்தப்படுத்தி இங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்காங்க. புகை விஷ புகை அப்படின்னு அவன் பயந்த மணிக்கு சொல்றான். அப்ப துப்பாக்கி தூக்கிட்டு அந்த போலந்து நாட்டுக்காரன் இது வேர்வுல்ஃப்ஸோட வேலை அப்படிங்க. வேர்வுல்ஃபா அந்த பேர் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்காங்க. அப்பதான் அவன் சொல்றான், இந்த வேர்வுல்ஃப் கூட்டக்காரங்க காட்டுக்குள்ள பதுங்கி இருந்து நகரத்தையும் கிராமங்களையும் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அவங்க தான் இந்த மாதிரி காளான் செடியோட வேற புகையிற மாதிரி கொளுத்தி போட்டு அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணுவாங்களாமா. இதை சுவாசிச்சா நம்ம அவ்வளவுதான் சுயநினைவை இழந்துருவோம் அப்படிங்க. இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா இவனும் அவங்கள ஒருத்தனா தான் இருப்பான்னு சொல்லிட்டு நினைச்ச துணை கேப்டனு அந்த போலந்து நாட்டுக்காரனை போட போவ அதை ஹீரோயின் தடுத்து நிப்பாட்டுறா. எல்லாம் உன்னால வந்ததுல வெண்ணப்பையில காட்டுக்குள்ள இருந்து இந்த கிரேட்டை விட்டுட்டு போவாதுன்னு எவ்வளவோ சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் தான் இவங்க ஆளுங்க இன்னொரு 3 பேர் இன்னும் அந்த காட்டுக்குள்ள இருக்காங்கிறது ஞாபகம் வருது. உடனே அவங்களை எச்சரிக்கிறதுக்காக அந்த கிராமத்தை விட்டு கிளம்பி ஓடி வராங்க. இங்க காட்டுக்குள்ள நம்ம தோர் உட்காந்துருக்க மத்த 2 வீரர்களும் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அந்த இடம் பூரா புகமூட்டமாகுது. உடனே தோர் 2 பேரையும் எழுப்பி விட்டுட்டு துப்பாக்கி எடுத்துட்டு மெல்ல நவுண்டு போறான். அவங்கள சுத்தி அங்கிட்டு இங்கிட்டுன்னு யாரோ சலசலன்னு ஓடுற மாதிரி சத்தம் கேக்கு. இவங்க 3 பேரும் புகை மூட்டத்துல ஆளுக்கு ஒரு தசையா பிரிஞ்சிடுறாங்க. அதுல அந்த டீம்ல புதுசா சேர்ந்தவன் மெல்ல நடந்து போயிட்டு இருக்க அங்க உள்ள மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு பெரிய ஜந்து ஒண்ணு எந்திக்கிற மாதிரி இவனுக்கு தெரியுது. உடனே ஓடிடுறான். அதே மாதிரி நம்ம தோரும் அவன் பக்கத்துல இந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு மொட்டையை ஒளிஞ்சு நின்று பாக்குற மாதிரி தெரியுது. பக்கத்துல போவோம், என்ன காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல வர்ற மாதிரி தெரியுது. லைட்டா கண்ணை சிமிட்டி பார்த்தா அவன் ஆளு காணாம போயிடுறான். என்னடா மாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிட்டு இருக்கப்போ கண்ணு ரெண்டும் பிரைட்டா லைட் எரியற மாதிரி ஒரு உருவம் அங்க நிக்கி. பக்கத்துல போய் பார்த்தா கேஸ் மாஸ்க் போட்டு முக்காடு போட்டு ஒருத்தன் நின்னுகிட்டு இருக்கான். நம்ம தோலுக்கு என்ன நடக்கு அப்படின்னு மைண்ட் கிளியர் ஆகுறதுக்குள்ளயும் தோல் கையில உள்ள துப்பாக்கி பிடுங்கி நம்ம ஆள அவன் ஓட விட்டுறான். இந்த பக்கம் காட்டுக்குள்ள இருந்த நம்ம ஆட்கள் 3 பேர்ல இன்னொருத்தன் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு அந்த புகை மூட்டத்துல யார் யாரோ நிக்கிற மாதிரி தெரிய திடீர்னு ஒருத்தன் பின்னாடி இருந்து அவன் சங்க கடிச்சு தின்றுதான். தோறு உயிர் பயத்துல அங்க இருந்து தப்பிச்சு ஓடி ஒரு குன்றுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். துப்பாக்கி வச்சுட்டு பின்னாடியே துரத்தி வந்த அந்த முகமுடிக்காரன் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஆளை காணும்னு அங்கிருந்து போயிடுறான். இந்த பக்கம் அவங்க நெருப்பு மூட்டிருந்த இடத்துல அந்த டீம்ல புதுசா சேர்ந்தவன் அந்த பக்கமா வாரான். பார்த்தா ஒரு மொரட்டு ஓனாய் மனிதன் ஒருத்தன் இவங்க ஆளை வெறித்தனமா தின்னுகிட்டு இருக்கான். இவன் பின்னாடி வந்து தெரியவும் அந்த ஓனாய் மனுஷன் இவனை திரும்பி முறைக்கிறான். சட்டுன்னு ஒரு புல்லட் பாஞ்சி அந்த ஓனாய் மனுஷன் கீழே விழுந்து செத்துறான். அப்போ அங்கிருந்து நம்ம ஹீரோயின் துணை கேப்டன் அந்த போலந்துக்காரன் 3 பேர் வராங்க. கீழே கிடந்து அந்த புது பையில எழுப்பி, இல்ல ஒன்னும் பயப்படாத, இந்த புகையினால் தான் உனக்கு பிரம்ம பிடிச்சிருக்கு, எல்லாம் சரியாயிருன்னு அவனை தேத்துறாங்க. அப்போ இந்த பையன் மட்டும் தான் களத்துல இருக்கான். தோரையும் இன்னொருத்தனையும் ஆளை காணும். இவங்க பெட்டி ஏத்தி கொண்டு வந்துட்டு இருந்த அந்த ட்ரக்கும் காணாம போயிருது. உடனே நம்ம ஹீரோயின் பெட்டியை தோண்டி எடுத்து இங்கிருந்து கிளம்பணும் அப்படிங்க. ஆனா துணை கேப்டனும் நம்ம இங்க நின்று இந்த பயில எடுத்து சண்டை போடணும், இங்கிருந்து ஓடக்கூடாதுங்க, குறைஞ்சது இந்த மிஷனை காப்பாத்துறதுக்காக இந்த பெட்டியை ஏதாவது ஒரு மறைவான இடத்துல ஒளிச்சாவது வைக்கணுங்க. அப்ப கூட இருக்கிற ஒருத்தனை அனுப்பி தோர் எங்கேயாவது இருக்கானான்னு பாத்துட்டு வா, கடைசியா ஒரு வாட்டி தேடிட்டு இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிடைக்கலங்கவும் இவங்க அந்த பெட்டியை தோண்டி எடுத்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க கேம்ப் போட்டிருந்த அந்த இடத்துக்கு ஒரு 5 பேர் வித்தியாசமான முகமுடியெல்லாம் போட்டு அங்க வராங்க. இவங்க தான் அந்த வேர்வுல்ஸ் கேங்கு. அந்த கூட்டத்தோட தலைவன் அங்க அவங்க தோண்டி இருந்த குழி பக்கத்துல உட்கார்ந்து பார்த்துட்டு நம்ம எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லி கூடிய சீக்கிரத்துல அந்த பெட்டியை கண்டுபிடிச்சிட்டு அவங்கள கொல்ல சொல்லி உத்தரவு கொடுக்கான். இந்த பக்கம் காட்டோட இன்னொரு பகுதியில நம்ம தோர் அங்க போயிட்டு இருக்கப்போ ஒரு பொண்ணை பார்க்கான். இவனை பார்த்த உடனே அவ ஓட இவன் ஓடி போய் அவளை கீழே அடிச்சு மலர்த்திடுறான். ஆனா அவளை எந்த விதத்திலையும் காயப்படுத்தல. இவனுடைய டீமை கண்டுபிடிக்கிறதுக்காக அவளோட உதவி வேணும்னு சொல்லிட்டு பேசுறான். ஆனா அவ இவனுக்கு உதவ தயாரா இல்ல. ஏன்னா இவ தான் நம்ம துணை கேப்டனால துன்புறுத்தலுக்கு உட்பட்ட அந்த ஹோட்டல் பொண்ணு. அப்ப நம்ம தோர் அந்த பொண்ணுகிட்ட என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என் ஆளுங்களை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னோட குறிக்கோள், உன்னோட வில்லேஜுக்கு எனக்கு வழியை காமிங்க. அவளும் கோவத்தோட வேற வழி இல்லாம சரின்னு சொல்றான். இந்த பக்கம் பெட்டி எடுத்துட்டு நம்ம டீம் நடந்து வந்துகிட்டு இருக்க அந்த போலந்துக்காரன் அவனுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தெரியும்னு சொல்லிட்டு அவங்கள கிராமத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு வீட்டுக்கு கூட்டு போறான். இந்த பக்கம் அந்த ஹோட்டல் பொண்ணு நம்ம தோருக்கு வழியை காமிச்சுக்கிட்டு இருக்க அப்ப பின்னாடி யாரோ நிக்கிறதை பார்த்து ஷாக் ஆகுறா. என்னன்னு தோர் திரும்பி பார்த்தா 2 வேர் உல்ஃப் துப்பாக்கி வச்சு ஏம் பண்றாங்க. சட்டுன்னு அவன் ஜம்ப் அடிச்சிடறான். அவங்க சுட்ட குண்டு இந்த பொண்ணு மேல பட்டு அவ பீஸ் ஆயிடுறா. உடனே பரிதவிச்சு போய் அவளை காப்பாத்த நம்ம தோர் போவ அந்த வேர் உல்ஸ்ட்டு அவன் மாட்டிக்கிறான். இங்க அந்த போலந்து நாட்டுக்காரன் கூட்டு போன வீட்டுக்குள்ள ஏற்கனவே 2 பேர் தங்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாக்காரங்களை கூட்டு வந்ததை பார்த்து அவங்க இவங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்றாங்க. ஆனா இவங்க நல்லவங்க, நம்ம உதவணும்னு அந்த நாட்டுக்காரன் அவங்கள சமாதானப்படுத்துறான். அப்போ இவங்க தூக்கிட்டு வந்த பெட்டி எடுத்து டேபிள் மேல வைக்காங்க.
அதுல இருந்து வர்ற ஸ்மெல்ல வச்சே அந்த வீட்டுக்காரம்மா ஒரு பணத்தை கொண்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்ப இதுக்குள்ள என்ன இருக்குன்னு காமிக்கலனா உங்களை வெளியே போக சொல்லிடுவேன் அப்படின்னு வீட்டுக்காரங்க சொல்ல வேற வழி இல்லாம நம்ம ஹீரோயின் அந்த பெட்டியை திறந்து காமிக்க அதுல துணி போட்டு ஒரு பாடி ஒண்ணு மூடி கிடக்கு. அந்த துணியை விளக்கவும் பார்த்த எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அது சாதாரண பணம் கிடையாது, ஹிட்லரோடைய இறந்து போன உடம்ப கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்த்த போலந்துக்காரனுக்கு சரியான அதிர்ச்சி. ஹிட்லர் தப்பிச்சு போயிட்டு தான் நியூஸ்ல சொன்னாங்களே அப்படின்னு கேட்டனா இது உண்மையாவே ஹிட்லரோட உடம்பு தான். எதிரிகள்கிட்ட மாட்டிடக்கூடாதுங்கிற பயத்துல பங்கர்ல தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு மண்டையை போட்டாரு. இது உண்மையில ஹிட்லர் உடம்புன்னு தெரியவும் அந்த போலந்துக்காரனுக்கு கோவம் வந்து டம்மு டம்முன்னு உடம்ப போட்டு அடிக்கான். உடனே நம்ம ஆளுங்களாம் எல்லாம் அவன் செத்துட்டாம்ல விடலன்னு சொல்லிட்டு அவனை இழுத்துட்டு போயிடுறாங்க. சரி இப்போ இந்த உடம்பு எது கெட்டு போறீங்க அப்படின்னு கேட்டனா ரஷ்யாவோட பிரதம மந்திரியா உள்ள ஜோசப் ஸ்டாலின் ஹிட்லரோட உடம்ப தானே நேர்ல பார்க்கணும்னு ஆர்டர் கொடுத்து அதை யாருக்கும் தெரியாம ரகசியமா கொண்டு வர சொல்லி இந்த மிஷன்ல இவங்களை ஈடுபடுத்திருக்காரு. ஆனா இந்த உடம்பை இங்க வச்சிருந்தா இவங்களுக்கும் ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த வீட்டுக்காரங்க இந்த உடம்பை இப்பயே கொளுத்திருங்க அப்படிங்காங்க. ஆனா நம்ம ஹீரோயின் அதை பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறா. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஸ்டாலின் கொடுத்த ஆர்டரை மீற முடியாது அப்படின்னு சொல்ல போலந்துக்காரன்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்க சரின்னு சொல்லிட்டு இந்த உடம்பை ஒளிச்சு வைக்க ஒரு பாதுகாப்பான இடத்த அவன் காமிக்கிறதா சொல்றான். ஆனா அதுக்கு உடம்ப முத பெட்டிக்குள்ள இருந்து வெளியே எடுக்கணும். அதை தூக்கி அந்த வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு சின்ன குடோன் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள கொண்டு வந்து வைக்காங்க. அதுல தரைக்கு கீழே ஒரு ரகசிய கதவு இருக்கு. அதை திறந்து பாடியை உள்ள இறக்கிடுறாங்க. பிறகு அந்த போலந்துக்காரனும் நம்ம ஹீரோயினும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க இவன் யாரு என்ன எதுக்கு இங்க ஒளிஞ்சிருந்தான் அப்படிங்கிற உண்மையை கேட்கவும் அவன் சொல்லிடுறான். இவன் போலந்து நாட்டுக்காரன், ஜெர்மன்காரங்க இவங்க நாட்டை ஆக்கிரமிச்சப்போ இவனை கைப்பற்றி இவனுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஜெர்மன் நாட்டு ராணுவத்துல சேர்ந்து அவங்களுக்காக சண்டை போடணும், அப்படி பண்ணலனா இவன் குடும்பத்தை கொன்றுவேன்னு மிரட்டிருக்காங்க. வேற வழி இல்லாம இவனும் ஜெர்மன் ராணுவத்துல சேர்ந்து அவங்களுக்காக சண்டை போட்டிருக்கான். ஆனா அவங்க சொன்ன வாக்க காப்பாத்தாம இவனோட பொண்ணையும் பொண்டாட்டியும் கொன்னுடுறாங்க. அதனால இவன் டீம்ல இந்த ஜெர்மன்காரங்களை கொன்னுட்டு இந்த கிராமத்துல வந்து இந்த வீட்டுல அடைக்கலம் தேடி ஒளிஞ்சிருந்திருக்கான். இவன் கதையை இங்க சொல்லிட்டு இருக்க அந்த பக்கம் அந்த ஜெர்மனியோட வேர்வுல்ஸோ தோரை கைது பண்ணி அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. அவனை அவங்க தலைவன் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்ட நீங்க கொண்டு போயிட்டு இருந்த அந்த பெட்டி எங்கன்னு கேட்கான். ஆனா நம்ம தோரு இங்கிலீஷ் பேச தெரியாத மாதிரி வெறும் ரஷ்யன் மட்டும் தான் பேச தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறான். இவங்க திரும்ப திரும்ப கேள்வி கேட்டாலும் எதுவும் பதில் சொல்லாம சிரிக்க, உனக்கு இப்படி கேட்டா சரி வராதுல, என் மெத்தட்ல கேட்கன்னு ஒரு டூல்ஸ் பாக்ஸ் ஒன்னு திறக்கிறான். அதுக்குள்ள இருந்து ஒரு பெரிய மாட்டு ஊசி எடுத்து கொண்டு வந்து நம்ம தோரோட காது பக்கத்துல வச்சு கடைசி சான்ஸ் தானே சொல்லுவியா மாட்டியான்னு கேட்க மறுபடியும் நம்ம தோர் சிரிக்க அந்த ஊசிய தோரோட காத்துக்குள்ள இறக்கிடுறான். காது வழியா ரத்தம் வடியுது, வலி தாங்க முடியல. ஆனாலும் தோர் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. உனக்கு அடுத்த கட்ட ட்ரிக்கை கொடுக்க வேண்டியதான், இது லைட்டா தான் வலிக்கும், ஆனா நீ எப்பத்துக்கும் குல்டான் ஆயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊசியை கொண்டு வந்து நம்ம தோரோட கண்ணுல இறக்க பார்க்கான். அதுக்குள்ளேயும் அவங்க ஆளுங்களே ஒருத்தன் ஓடி வந்து தலைவா அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கவும் ஊசியை கீழே போட்டுட்டு அந்த இடத்த நோக்கி கிளம்புறாங்க. இங்க நம்ம ஆளுங்கெல்லாம் பாடிய பக்கத்துல உள்ள கூட ஒளிச்சு வச்சுட்டு இவங்க வீட்டுக்குள்ள பாதுகாப்பா உட்காந்துட்டு இருக்க வெளியே தடதடன்னு சத்தம் கேக்கு. என்னன்னு ஜன்னல் வெளியே எட்டி பார்த்தா அந்த வேர்வுல்ஸ் கேங்கு இந்த வீட்டை சுத்தி ரவுண்ட போட்டுருந்தாங்க. தோரை பணைய கைதியா உட்கார வச்சுட்டு ஒழுங்கு மரியாதையா அந்த வீட்டை விட்டு வெளியே வரீங்களா இல்ல உங்க ஆளை சுட்டு கொல்லட்டுமா அப்படின்னு துப்பாக்கி அவன் நெத்தி போட்டு வச்சு மிரட்டி சவுண்ட் விடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயினோ சரண்டர் வர மைண்ட் செட்ல இல்ல. தோரை பிடிச்சு வச்சிருக்கிறவனை தூரத்துல இருந்து துப்பாக்கியால குறி வைக்கிறான். மிச்சம் இருந்த டீம் ஆட்களை கீழே இறங்கி கதவு ஜன்னல்னு எல்லாத்தையும் பூட்ட சொல்லிட்டு ஆயுதத்தோட ரெடியா இருக்க சொல்றான். தோர் பக்கத்துல 2 பேர் இருக்காங்க. ஒரே நேரத்துல 2 பேரையும் தூக்குனாதான் தோர் உயிர் தப்பிப்பான். இல்லனா ஒருத்தனை சுட்டா இன்னொருத்தன் இவனை போட்டுருவான். அதனால நம்ம ஹீரோயினும் டீம்ல உள்ள இன்னொருத்தனும் துப்பாக்கியால அந்த 2 பேரையும் குறி வச்சிட்டு இருக்காங்க. அப்போ டீம்ல உள்ள மத்த ஆட்கள், துணை கேப்டன் எல்லாரும் கீழே போய் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் மூடிட்டு உயிர் பயத்துல கையில துப்பாக்கியோட நின்னுகிட்டு இருக்க தோர் ஏதாவது சிக்னல் கொடுக்கட்டும் உடனே தூக்கிடலான்னு நம்ம ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த வேர்வல்ஃப் கேங் தலைவனோ நம்ம தோர்ட்ட உன்னை பத்தி அவங்க கண்டுக்கிறதாவே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உரையில இருந்து கத்திய உருவி நம்ம தோரோட முதுகுலே சொருவிடுறான். அவன் கீழே குனியவும் என்ன ராஜா வலிக்கான்னு கேட்க அந்த வேர்வல்ஃப் தலைவன் கீழே குனிறான். மண்டையை வச்சு அவன் மூக்குல மட்டுன்னு ஒரு அடி. சட்டு நம்ம ஹீரோயின் துப்பாக்கியில சுட அவன் கழுத்துல புல்லட் உரசிட்டு போயிருது. உடனே 2 சைடும் துப்பாக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கேப்ல தோர் அங்கிருந்து எஸ்ஐ ஓடிடுறான். உடனே வேர்வல்ஸ் கேங் தலைவன் துப்பாக்கி சுட நிப்பாட்ட சொல்லுன்னு அவன் ஆளுங்களுக்கு உத்தரவு கொடுக்கான். ஏன்னா துப்பாக்கி குண்டு ஹிட்லரோட உடம்புல எதுவும் பற்ற போகுது அப்படின்னு சொல்லி அவன் ஆளுங்களை வீட்டுக்குள்ள ஏற சொல்றான். வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம ஆளுங்களும் ரெடியா இருக்காங்க. திடீர்னு பார்த்தனா அவங்களோட துணை கேப்டன் ஆளை காணும். உடனே ஓடி வந்து ஹீரோயின் அந்த தகவலை சொல்றாங்க. பார்த்தா துணை கேப்டன் எதிரிகள்ட்ட சரண்டர் ஆயிடுறான். இவங்க தேடி வந்த ஹிட்லர் உடம்பு எங்க இருக்குங்கிற தகவலை சொன்னா என்ன உயிரோட உடுவீங்களா அப்படின்னு அவன் கேட்க வேர்வல்ஃப் கேங் தலைவனும் ஓகேன்னு சொல்லிடுறான். அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன குடோன் இருக்க அதுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு உண்மையை போட்டு உடைச்சிடறான். இந்த பக்கம் தோர் தப்பிச்சு காட்டுக்குள்ள வந்து அவன் கையில கட்டியிருந்த கைத்தை எப்படி அவுத்துறான். பிறகு மெல்ல அங்க மரத்த பக்கத்துல ஒளிஞ்சிருந்த ஒரு வேர்வல்ஃப் கேங் மெம்பரை கழுத்தை திருவி கொன்னுட்டு அவனோட தோல் பையில இருந்த வெடிகுண்டுகள்லாம் எடுத்து வச்சுக்கிறான். இந்த பக்கம் துணை கேப்டன் சொன்ன தகவல் உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கிட அவங்க ஆள் ஒருத்தனை அந்த குடோனுக்கு ஓட சொல்றாங்க. அவன் கிடுகிடுன்னு அதை நோக்கி ஓடவுமே வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்த நம்ம ஆட்கள் அவனை சுட்டு வீழ்த்திடுறாங்க. அப்பனா கன்ஃபார்மா பாடி அங்கதான் இருக்கு, அதனால தான் பக்கத்துல நெருங்க விட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச இவங்க குடோனுக்குள்ள பூந்து உடம்பு தூக்கிடலான்னு பிளான போடுறாங்க. இந்த வேர்வல்ஸ் கேங் தலைவன் உடம்ப வண்டியில ஏத்திட்டு இவன் சர்ச்சுக்கு போயிடுறதாவும் இவனோட ஆட்கள் எல்லாத்தையும் இந்த வீட்டுல உள்ளவங்களை கொன்னுட்டு சர்ச்சில் வந்து இவனை மீட் பண்ண சொல்லிடுறான். பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு வெடிகுண்டு பறந்து வந்து விழுது. யாருன்னு பார்த்தா தோரு அங்க மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து தூக்கி வீசிட்டான். உடனே வேர்வல்ஃப் கேங் தலைவன் ஓடிடுறான். கூட இருந்தவன் நம்ம துணை கேப்டனை பிடிச்சி அந்த வெடிகுண்டு மேல அமைக்க வச்சிடறான். டம்முன்னு வெடிச்சதுல பாதி உடம்பு சிதறி துணை கேப்டன் துண்டு துண்டா போயிடுறான். அப்போ அந்த தலைவனோட ஆர்டர் படி வேர்வல்ஃப் கேங் துப்பாக்கியால இவங்களை சுட இவங்களும் பதிலுக்கு தாக்குதல் நடத்துறாங்க. அதுல இவங்க கூட இருந்த திமித்ரிங்கிற ஒருத்தன் செத்து போயிடுறான். பிறகு நம்ம ஹீரோயின் மிச்சம் இருக்கிற 2-3 பேர் சேர்த்துட்டு நான் 1 2 3ன்னு சொல்லவும் சட்டுன்னு வெளியே போய் தாக்குதலை நடத்திட்டு அந்த குடோனை நோக்கி ஓடணும், அந்த பாடியை பாதுகாக்கிறது தான் நமக்கு டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு 1 2 3ன்னு சொல்லிட்டு வெளியே வரா. வந்து பார்த்தா எதிரிகள் ஒரு வயலையும் காணும். அவனுக்கு குடோன் உள்ள பாடி எடுத்துட்டு போன தைப்பூசத்துக்கே கிளம்பி போயிட்டாங்க. அப்ப தூரத்துல வண்டி போற சத்தம் கேட்ட உடனே நம்ம ஹீரோயின் துப்பாக்கி எடுத்துட்டு அவங்கள சுடணும்னு ஓடுறா. அப்ப அங்கிருந்து ஓடி வந்த தோரோ இந்த விஷயம் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அவளை நிப்பாட்ட பாக்கான். ஆனா நிக்காம ஓடி போன அவ துப்பாக்கி லோட் பண்ணி சுட பாக்கா. அதுக்குள்ளேயே வண்டி எஸ் ஆயிருது. இவங்க உடனே மனசோட திரும்ப வந்து பாக்காங்க. வந்து பார்த்தா இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த வீட்டுக்காரங்களும் அங்க இறந்து கிடக்காங்க. நம்ம மிஷன் ஃபெயில் ஆயிட்டு அப்படின்னு ஹீரோயின் மோகன் வந்து போவ அப்போ இல்ல தோரு அவங்க எங்க போறாங்கிறத ஒட்டு கேட்டிருக்கான் அப்படின்னு அந்த புது பையன் சொல்றான். உடனே தோரு உள்ள பூந்து அவங்க சர்ச்சுக்கு தான் போறாங்க அப்படிங்கவும் இவங்க நைஸ் போல வந்து சர்ச்சை அட்டாக் பண்ணலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த பக்கம் சர்ச்சிலையோ உள்ள உள்ள பெஞ்ச் கிஞ்செல்லாம் எடுத்து தூர ஒதுக்கி போட்டுக்கிட்டு நடுவுல ஒரு டேபிள்ல ஹிட்லரோட பாடியை வச்சு அதை கேமராவால ரெக்கார்ட் பண்றாங்க. இதை நம்ம இப்பயே பண்ணுமா, நம்ம ஏரியாக்குள்ள முத கொண்டு போயிடலாமா அப்படின்னு கூட உள்ள ஆட்கள் சொல்றாங்க.
ஆனா பாடி கொஞ்சம் கொஞ்சமா அழுகிட்டே போகுது. அவனோட ஆள்கிட்ட இந்த பாடியை மட்டும் ரெக்கார்ட் பண்ணு, ஃபேஸை ரெக்கார்ட் பண்ணாத, இவர் இறந்தது பொய் மாதிரி நம்ம காட்ட போறோம் அப்படின்னு சொல்ல, ஒருவேளை ரெக்கார்ட் பண்றப்போ ஃபேஸ் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹிட்லருடைய முகத்தோலை ஒரு சர்ஜரி கத்தியால வெட்டி எடுத்துட்டு அங்க வேற ஒரு தோலை வைக்கும். நம்மளோட போராட்டம் நிக்காம போயிட்டே இருக்கணும், அதுக்கு நம்ம தலைவர் இறக்கல, அது பொய் செய்தி அப்படின்னு காட்டத்தான் எதிரிகள் கையில இருந்து நம்ம இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த உடம்ப கடத்தி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி ஒரு ஆக்ட போட்டு கேமரால இது நம்மளுடைய ஃபீலர் கிடையாது, வேற யாரையோ கொன்னுட்டு நம்ம தலைவரை கொன்ன மாதிரி அவங்க நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவன் ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு சன்னலை உடச்சுக்கிட்டு 2-3 உருண்டை உள்ள வந்து விழுந்து பார்த்தா இவங்க யூஸ் பண்ற அதே ட்ரிக்கை இவங்களுக்கு எதிராக யூஸ் பண்றாங்க. காளான் செடி வேற எடுத்து அது புகையிற மாதிரி கொளுத்தி உள்ள தூக்கி போட்டுருந்தாங்க. அது தெரிஞ்ச உடனே அவங்க மூக்க பொத்திட்டு துப்பாக்கி எடுத்துட்டு ரெடியாவ புகை மூட்டத்துக்குள்ள பூந்த நம்ம ஆட்கள் சரமாரியா தாக்க ஆரம்பிக்காங்க. ரெண்டு சைடும் பயங்கரமான துப்பாக்கி சண்டை. இவங்க இப்படி உள்ள சண்டை போட்டுட்டு இருக்கப்போ அந்த உல்ஃப் கேங்கு சேர்ந்த ஒருத்தன் பெட்ரோல் வெடி ஒன்றை கையில எடுத்துக்கிட்டு இந்த மொத்த குடோனையும் எரிச்சிடலாம்னு சொல்லிட்டு வெளியே வரான். அப்ப அந்த குடோனோட ஓனர் அவனுக்கு ஒரு ஷார்ட் கன் ஷாட்டை கொடுக்காரு. அந்த பாட்டில் கீழே விழுந்து தீப்பிடிச்சரிய அந்த மொத்த குடோனும் எரிய ஆரம்பிக்கு. இந்த சண்டையில இவங்களுக்கு உதவி பண்ண போலாந்துக்காரன் அடிபட்டு வெளியவே மயங்கி விழுந்துட்டான். அவன் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு பார்த்தா மொத்த குடோனும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ள எல்லாருமே பீஸ் ஆயிட்டாங்க. நம்ம ஹீரோயின், அந்த புது பையன், தோரு 3 பேர் உயிரோட இருக்காங்க. உல்ஃப் கேங் சைட்ல அந்த தலைவன் மட்டும் உயிரோட இருக்கான். இதோட முடிஞ்சது சரண்டர் ஆயிருன்னு சொல்லிட்டு தோர் ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு அவனை மிரட்ட போறாரு. சடார்னு திரும்பினவன் மிஷின் கன்னால அடிச்சு நம்ம தோர் கதையை முடிச்சிடறான். தோர் எப்படி உயிர் பிழைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சுட்டு உடனே அங்கிருந்து ஹிட்லர் பாடியை அந்த குடோனுக்கு கீழே கொண்டு போயிட்டு கதவை பூட்டிட்டு உட்காந்துடுறாரு. குடோனுக்கு மேல அந்த டீம்ல உள்ள புது பையனோ நீங்களாவது உயிர் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பிடிச்சி ஜன்னலுக்கு வெளியே தூக்கி வீசிடுறான். வேர்வுல்ஃப் கேங் தலைவனோ குடோனுக்கு கீழே பூட்டப்பட்ட கதவு வழியா எட்டி பார்த்து தோர்ட்ட அந்த உடம்பை மட்டும் கொடுத்துட்டு உன்னை உயிரோட விட்டுருதான்னு சொல்றான். ஆனா அதை கேட்காத தோரோ அந்த உடம்பு அங்க தக்க வச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம இவங்க ரெக்கார்ட் பண்ண அந்த பிலிம் கேமராவெல்லாம் உடைச்சி அதுல உள்ள பிலிம் எல்லாம் கிழிச்சு போட்டுருந்தாரு. அப்படியே அந்த இடம் மொத்தமும் எரிஞ்சு விழுந்துற உள்ள இருந்த எல்லாரும் இறந்துடுறாங்க. கடைசியா பிழைச்சது நம்ம ஹீரோயின் மட்டும்தான். ஆனா ஹிட்லரோட உடம்பு அந்த குடோன் தீப்பத்தி எரிஞ்சதுல எரிஞ்சு எலும்பு கூட ஆயிட்டு இவங்களோட மிஷன் அல்டிமேட்டா ஃபெயில் ஆயிட்டு. அதனால இந்த மிஷனை சக்சஸ்ஃபுல்லா பண்ணாத காரணத்துக்காக நம்ம ஹீரோயினை தூக்கி ஒரு ஸ்லேவ் கேம்ப்ல போட்டாங்க. 5-6 வருஷமா அந்த கேம்ப்ல நம்ம பாட்டிமா அடிமையா இருந்திருக்காங்க. இந்த கதையெல்லாம் அந்த மொட்டையன்ட்ட சொல்லிட்டு இருக்க அவங்க அந்த அடிமை கேம்ப்ல இருந்து எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறம் இவங்க போலந்து நாட்டுக்கு போயிருக்காங்க. அங்க இவங்க உயிர் பிழைக்க முக்கிய காரணமா இருந்த அந்த நண்பனை தான் பார்க்க போயிருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்த அந்த போலந்து நாட்டுக்காரன் தான். அவன் கழுத்துல போட்டிருந்த ஒரு மண்டை ஓட்டு டாலர் தான் இப்போ இந்த வீட்டுக்குள்ள பூந்த மொட்டையனும் போட்டிருக்கான். அப்பதான் பாட்டிமாக்கு புரியுது, இந்த மொட்டையன் தான் போலந்து நாட்டுல உள்ள அவரோட வீட்டுக்குள்ள பூந்து அவரை குத்தி கொன்னுட்டு அடுத்ததா இவங்களை போடுறதுக்காக இங்க வந்திருக்கான். இவன்ட்ட அந்த கதையை சொல்லிட்டு ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்து இவன் மூக்குல ஊதி விட்டாங்களே ஒரு பொடி, அதுல இன்னொரு 10 கிராம் அந்த தண்ணியில போட்டு கலக்கி அவன் வாயில ஊட்டி விட்டுருந்தாங்க. பிறகு அவங்க உயிரை காப்பாத்தின அந்த ஃப்ரெண்டு இவங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பி வச்சதா சொல்லி கபாடு திறந்து உள்ள இருந்து ஒரு பெட்டியை கொண்டு வந்து திறந்து காமிக்காங்க. அதுல ஹிட்லருடைய உண்மையான முகத்தோல் இருக்கு. அதை பார்த்த அதிர்ச்சியிலேயே அவன் வாயில ஊத்தின பாய்சனும் சேர்ந்து அவன் அங்க செத்து போயிடுறான். உடனே பாட்டிமா எந்திரிச்சு போய் போன் எடுத்து போலீஸ்க்கு போன் போட்டு என் வீட்டுக்குள்ள ஒரு திருடன் வந்திருக்கான், என்னத்தை குளிச்சுட்டு வந்தான் தெரியல, செத்து போயிட்டான் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண அதோட படம் முடியுது. இன்னைக்கு பார்த்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் பல விறுவிறுப்பான கதைகளை கேட்க நம்ம VOT Films சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.